ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 563, போதன நாள் 13/1/1978 வெள்ளிக்கிழமை. சாட்சிக்கு இன்ப துன்பம் இல்லை, உண்மைதான். அப்படி சாட்சியாக இருப்பதற்கு சாதனை என்ன, என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி பொருந்தாது. அகங்கரித்து வந்ததை நான் செய்வோன், பலனும் எனக்கே என்று அபிமானித்து வந்ததை உணர்ந்து திடப்பட வேண்டியதை ஒழிய செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. செயல் மறுபடியும் துக்கத்திற்கும் அகங்கரிக்கவும் தான் காரணமாகும். பழகி வந்ததை சரியல்ல என்ற அறிவு உண்டானதுமே அதுபடி நிற்க முடியாது. சிறுக சிறுக அகங்காரியோடு சேராமல் நான் சாட்சியே என்று கண்டு நின்று வர வேண்டும். அப்படி பழகி வரும்போது பல முறை அடிக்கடி அகங்காரியுடன் சேர்ந்து விடக்கூடும். அதை உடனே அதை கண்டு அகங்காரியை விட்டு சாட்சியாக வேண்டும். ஆன்ம நூல்களும் சாதகர்கள் கூட்டுறவும் தீய வாசனையை தூயதால் நீக்குதலும் சிறிதளவு பிராணாயாமமும் அபியசிப்பது நன்று. ஓம் சாந்தி சாந்தி.